Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உளுத்தங்கஞ்சிங்க. அதாவது ஃபஸ்ட்டு இதனோட யூசேஜ் என்னன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம டீனேஜ் குழந்தைங்க, பெண் குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அடிக்கடி நம்ம வந்து முதுகு வலி, கால் வலி இப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி உளுத்தங்கஞ்சி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இன்னொன்று ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி நம்ம ஏஜ் இருக்குங்க வயசானவங்க இருந்தாங்கன்னா முதுகு வலி, நிறைய முதுகு வலி வருதுங்க, முழங்கால் வலி வருது. இது மாதிரி வீக்லி ஒன்ஸ் இது மாதிரி இந்த கஞ்சி செஞ்சு கொடுத்தோம் அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாங்க அது வந்து க்யூர் ஆகிடும், ஓரளவு நல்ல நிவர்த்தியாகவும் இருக்கும். அதனால் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் விடிய காலையில் இருங்க சாப்பிட்றதுக்கு முன்னால் உளுத்தங்கஞ்சி வீதியிலே வ விற்றுட்டு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து அது ரொம்ப ரேருங்க. கிராமத்தில் இருக்க வராங்க, ஆனால் டவுன் சைட்லாம் வரது கிடையாது. அதனால் நாமளே வந்து நம்ம உடம்ப நம்ம கேர் பண்ணிக்கணும். அதனால் வீக்லி ஒன்ஸ் இந்த உளுத்தங்கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ஓரளவு அந்த நிவாரணம் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அந்த பெயின் வந்து கம்மியாகும். ஏன்னா அனுபவத்தை நான் சொல்கிறேன். நான் வீக்லி ஒன்ஸ் இது செஞ்சு சாப்பிடுங்களேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம், தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, உளுத்தங்கஞ்சி தேவையான அளவு. இப்போ நான் ரெண்டு பேருக்கு செய்யறதுக்கு இந்த இந்த டம்ளர்ல பாதி டம்ளர் குண்டு உளுத்தம் பருப்பு. குண்டு உளுத்தம் பருப்பு விட அந்த நம்ம தோலோடு இருக்கு இல்லைங்களா கருப்பு உளுந்து, அது செஞ்சா இன்னும் பெட்டருங்க. எனக்கு அது இல்லைனால நான் உடச்சது பாருங்க, குண்டு உளுத்தம் பருப்பு, தோல் இல்லாத உளுத்தம் பருப்பு அரை டம்ளர் எடுத்து ஊற வச்சு ஒரு கா டம்ளர், அது கால் மணி நேரங்க, கால் மணி நேரம் ஊறினா போதும். எடுத்து மிக்சியில் வச்சிருக்கிறேன். தேவையான பொருட்கள் என்னன்னா இங்கே பாருங்க, தேங்காய் துருமன தேங்காய், அடுத்து ஏலக்காய் சர்க்கரை போட்டு ஏலக்காய் அந்த தூள் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம பாருங்க வெல்லம், நாட்டு வெல்லம், அதுக்கடுத்து முந்திரி பருப்பு நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோதாங்க. இப்போ இந்த மிக்சியில் நம்ம அரைக்கலாம். பாருங்க, நைஸ் ஆயிடுச்சு. இந்த தண்ணி ஊற்றிக்கங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த ரேஷியோவில் இருந்தால் போதும். தண்ணி ஏன்னா வந்து சீக்கிரம் கொதி அந்த பச்சை வாசனை போகணுங்க. அதனால இந்த ரேஷியோவில் வச்சு நல்லா அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சு இந்த ரேஷியோ அப்படியே கலக்கிட்டே இருக்கணும் வச்சுங்களேன். நல்லா அந்த பச்சை வாசனை போய் கொஞ்சம் அப்படியே கெட்டி பார்த்துக்கு வரும். இங்கே பாருங்க, இந்த ரேஷியோ சீக்கிரம் மலார்னு ஆகிடும், சீக்கிரம் ஆகிடும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. அந்த இந்த உளுத்தம்பருப்போட பச்சை வாசனை ஓரளவு போயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க பாருங்க. இந்த அளவுக்கு கெட்டி இருந்தால் போதும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அரைச்சி வச்ச அந்த தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து ஏலக்காய், ஏலக்காய் நம்ம சர்க்கரை போட்டு நுணுக்கி வச்சுருக்கிறோம், தூள் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்குங்க. ஒரு கலை கலைக்கலாம். அதுக்கடுத்து வறுத்து வச்ச முந்திரி இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுக்குங்க. பாருங்க, நாட்டு சர்க்கரை லாஸ்ட்டில் நாட்டு சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க.
இனிப்பு நமக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாம்.
பாருங்க, ஆ தேவையான அளவு. ஆ சூப்பராக.
தேவைன்னா அதிகமாக சேர்த்திக்கலாம்.
இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்துனா தண்ணி மாதிரி ஆகிடுங்க, கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆகிடும், இன்னும் நீத்துடும். இந்த பாருங்களேன், முதல்ல இருந்த விட அப்படியே தண்ணி பதத்துக்கு வந்துடும். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ஹெல்த்தி. அது இந்த வெள்ளை குண்டு உளுத்த பருப்பை விட கருப்பு இருக்கு இல்லைங்களா, தோல் எடுக்காமல் இருக்கிறது, அதில் பண்ண அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக ஹெல்த்தி, நல்ல ஹெல்த்தி இது ஒரு ட்ரிங்க்ஸு. காலையில் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னால் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சு குடிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். அந்த குழந்தைகளுக்கு செஞ்சு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இங்கே பாருங்கள், செஞ்சாச்சு, போதும். இந்த பதத்தில் இருந்தால் போதும், நம்ம பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். டம்ளரில் ஊற்றிட்டேன். நீங்கள் காலையில் இது ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டு தேவையில்லைங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் இது. நீங்கள் குழந்தைகளுக்கு சண்டே கூட செஞ்சு கொடுங்க வச்சுக்கோங்களேன். அது பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.